Good morning. இன்று காலையில் நீங்கள் நன்றாக இருப்பதற்கு உங்களை வாழ்த்துகிறேன். பேதுரு வலையை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தை கர்த்தர் பயன்படுத்தி அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை தலைகீழாக மாற்றிவிட்டார். மத்தேயு வரி வசூல் செய்து கொண்டிருந்தார். அந்த இடத்துக்கு சென்று அந்த நேரத்தை பயன்படுத்தி மத்தேயுடைய சரித்திரத்தை தலைகீழாக மாற்றினார். கிதியோன் கோதுமையை ஒரு ஆலயத்திற்கு அருகில் போரடித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தை பயன்படுத்தி கிதியோனுடைய சரித்திரத்தை அங்க தலைகீழாக மாற்றினார். உங்களுக்கு லேகியோனை பற்றி தெரியும். வஸ்திரம் இல்லாதவன், கல்லறையில் இருந்தவன், மகா சத்தமாய் அலறிக்கொண்டு சங்கிலியால் கட்டப்பட்டு அவனை விடுவிக்க ஒருவரால முடியாத நிலைமையில் இருந்தவன். அந்த நேரத்தை தான் கர்த்தர் பயன்படுத்தினார். அவனுடைய சரித்திரத்தை அந்த இடத்திலேயே கல்லறையில் வைத்து மாற்றிவிட்டார். ஏன் உங்க வாழ்க்கைய இன்னைக்கு மாற்ற முடியாது? உங்க வாழ்க்கை எந்த நேரத்திலையும் எந்த சூழ்நிலையும் எங்க இருந்தாலும் மாற்றி அமைக்க முடியும் தலைகீழாக. அதற்கு ராகாலமோ குளிகை காலமோ யமகண்டமோ கிரகங்களோ குறுக்க வந்து நிற்க முடியாது. God bless you. நாளை சந்திப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.